Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
வணக்கம். Tamil Janam digital exclusive நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே பண்ணிடுங்க. இன்னைக்கு டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்ல நாம பார்க்க இருக்கிறது என்ன அப்படின்னா, ஆப்கானிஸ்தான் தலைநகர் காபூல் அருகே இருக்கக்கூடிய பாக்ராம் வினா விமான தளத்தை எனக்கு வேணும்னு அமெரிக்கா கேட்டுக்கிட்டு இருந்தது. இது குறித்த செய்தியை ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நம்ம ரொம்ப விரிவாக பார்த்துட்டோம். இப்போ அதில் இருக்கக்கூடிய அப்டேட் என்ன அப்படிங்கிறது, அதாவது அமெரிக்கா கேட்டதுக்கு இன்னைக்கு தாலிபன் அரசு ரிப்ளை பண்ணியிருக்காங்க. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்க விமானப்படைக்கு நாங்கள் காபூலில் ஒரு இன்ச்சு கூட நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க ஏன் அப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன் அப்படின்னா, நிச்சயமாக அமெரிக்கா அங்கே மீண்டும் பாக்ரம்ல இராணுவ தளம் அமைக்க தாலிபன்கள் இடம் கொடுத்தா நிச்சயம் தாலிபன் ஆட்சி அகற்றப்படும் அளவிற்கான நடவடிக்கையையும் அமெரிக்கா எடுக்கலாம் அப்படிங்கிற அச்சம் தாலிபன்களுக்கு இருக்கு. அதனால தான் திட்டவட்டமாக எங்களால் முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால தான் இன்னைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ட்ரூத் சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்கார். அப்படி என்னன்னா, ஒருவேளை எங்களுக்கு பாக்ரம் விமான தளத்தை தாலிபன்கள் கொடுக்கல அப்படின்னா bad things are going to happen அப்படின்னு சொல்லியிருக்கார். அவர் என்ன மீன் பண்ணி அதை போட்டிருக்காருன்னு சொல்லலை. பட் சப் சர்வதேச நிபுணர்களுடைய கருத்து என்னவா இருக்குது அப்படின்னா, அது கண்டிப்பாக ஒரு இராணுவ நடவடிக்கையாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, ஆசிய பகுதிகளில் பாக்ரம் மாதிரியான ஒரு விமான தளத்தை அமெரிக்கா பெறுவது மிக மிக கடினம். ஏன் அப்படின்னா, ஒரு மிகப்பெரிய இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை விட மிகப்பெரிய அளவில் ரன்வே இருக்குது. அது மட்டும் கிடையாது, அங்கவே மிகப்பெரிய அளவில் ஒரு உணவு கிடங்கு இருக்குது, சோல்ஜர்ஸ் தங்குறதுக்கான அறைகள் இருக்குது, இராணுவ ஆயுத கிடங்கு இருக்குது, சிறைச்சாலை இருக்குது. ஆக இவ்வளோ பெரிய வசதியோட அந்நிய மண்ணில் இப்படி ஒரு விமான தளத்தை பெறுவதற்கு இனிமே கனவுல கூட அமெரிக்காவுக்கு சாத்தியம் இல்லை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் விட்டதை இப்போ எப்படியாவது பிடிக்கணும்னு நினைக்கிறாரு ட்ரம்ப். அது மட்டும் இல்லை, அமெரிக்கா விட்டுட்டு போனோடனே அந்த இடத்த சீனா பிடிச்சிக்கிச்சு. சீனா அங்கே காப்பர் மைனு, பெட்ரோலியம் இதெல்லாம் எடுக்கிறதுக்கு ஏராளமாக இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது அமெரிக்காவுக்கு ஒரு பெரிய பயத்தை ஏற்படுத்திருச்சு. அதனால தான் ட்ரம்ப் கண்ணில் அது உறுத்திக்கிட்டே இருக்குது, எப்படியாவது பாக்ரம் விமான தளத்தை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு இருக்காரு. ஆனால் அந்த bad things are going to happen அப்படின்னு ட்ரம்ப் சொன்னதுக்கு பின்னாடி தாலிபன்களுக்கு அந்த பேட் திங்ஸ் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறது தான் இப்போது பில்லியன் டாலர் கேள்வி. அதுக்கு தான் நிபுணர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லை ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முன்ன மாதிரிலாம் இப்போ இருக்கக்கூடிய போர் சூழல் இல்லை, மறுபடியும் தன் கண்ணை தானே அமெரிக்கா குத்திக்காது அப்படின்னு நாம் எதிர்பார்க்கிறோம். ஏன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அவங்க விட்டுட்டு போகும்போதே கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு சோல்ஜர்ஸை இழந்துட்டாங்க, இருபதாயிரம் சோல்ஜர்ஸ் அடிபட்டுட்டாங்க, பல மில்லியன் பல பில்லியன் டாலரை அமெரிக்கா இழந்துருச்சு. அதனால மீண்டும் அப்படி ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லை, நிச்சயமா அப்படி ஒரு இராணுவ நடவடிக்கையை அமெரிக்கா எடுத்தா தாலிபன்களுக்கு உதவியா சைனா ஆயுத சப்ளை பண்ணலாம். சைனா மட்டுமா குதிக்கும்? நிச்சயமா இதுக்குள்ள புத்தினும் குதிப்பாரு. ஏன் அப்படின்னா உக்ரைன்ல மறைமுகமா நேட்டோவும் அமெரிக்காவும் உதவி பண்றதுனால அது புத்தினுக்கு ஒரு கோபம் இருக்கு. அந்த கோபத்தை இங்கேயும் வெளிப்படுத்தலாம். அதனால தாலிபன்களுக்கு மறைமுகமா ரஷ்யாவும் ஆயுத சப்ளை பண்ணலாம். அப்படி ட்ரம்ப் சொன்ன மாதிரி இந்த bad things are going to happen அப்படின்னா அது நிச்சயமா ஒரு நீண்ட கால போரா நீடிக்கும். பத்து வருஷம் கூட போ சண்டை நடந்தாலும் தாலிபன்களை வெற்றி பெற்று மறுபடியும் ஆப்கான் மண்ணுக்குள்ள அமெரிக்கா நுழையிறது கடினம்தான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த தைரியத்துல தான் இன்னைக்கு தாலிபன் அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு இன்ச்சு நிலத்தை கூட நாங்க அமெரிக்க விமா இராணுவத்துக்கு விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு இருக்காங்க. அதனால தாலிபன்கள் சொன்னதுல ஒரு உண்மை இருக்கு அப்படின்னே சர்வதேச நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. அமெரிக்காவும் மீண்டும் கை கண்ணை சுட்டுக்காது அப்படின்றனால ட்ரம்ப் வழக்கம் போல எப்பவுமே ஒரு எல்லா நாட்டையும் வந்து மிரட்டுற மாதிரி தான் தாலிபன்களுக்கு ஒரு மிரட்டல் விட்டுருக்காரு. ஸோ வழக்கம் போல ட்ரம்ப் ஒரு வாய்ச்சவடால் தான் விட்டுருக்காரு. உலகத்தில் தன்னை ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக காண்பிச்சுக்கணும், சைனா இன்னும் நம்பர் ஒன்று இல்லை அப்படிங்கிறதுக்காக ஒரு மிரட்டலை விட்டுருக்காரு, அவ்வளோதான் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் என்ன சொல்கிறாங்க, இல்லை அதில் ஒரு ட்ரம்ப்புக்கு ஒரு குருட்டு நம்பிக்கை இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சவுதி கூட பாகிஸ்தான் ஒப்பந்தம் போட்டு பலிகடாவாக அவங்க இராணுவ வீரர்களை அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி ஒப்பந்தத்தை அமெரிக்கா கூடவும் போட வாய்ப்பு இருக்குது. அப்போது சண்டேல ரான் அமெரிக்க இராணுவ வீரர்களுக்கு பதிலாக பாகிஸ்தான் இராணுவ வீரர்கள் பலிகடா ஆகுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே தாலிபன்களுக்கும் பாகிஸ்தான் இராணுவத்திற்கும் வாய்க்கா சண்டை ரொம்ப நாளாக நீடிச்சுக்கிட்டு இருக்கு. அதுக்கும் அதுவும் நமக்கு தெரியும். ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்த போர் ஒரு நீண்ட கால போராக தான் அமையும். அதனால ட்ரம்ப் சொன்ன மாதிரி ஜஸ்ட் லைக் that மறுபடியும் ஆப்கான் மண்ணுக்குள்ள அமெரிக்க இராணுவம் உள்ள நுழைஞ்சி பாக்ராம் இராணுவ தளத்தை பிடிக்கிறது அப்படிங்கிறது இம்பாசிபிள் அப்படின்றாங்க.
Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.